ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
குற்றம் நிரூபிக்கப்படாமல் ஒருத்தர் எப்படி குற்றவாளி ஆவார்? எதுக்கு அவர் பதவியை பறிக்கணும்? அவர் குற்றவாளியா? கோர்ட்டு சொல்லியிருக்கா? நிரூபிக்கப்பட்டிருக்கா? எவ்வளவு பெரிய பித்தலாட்ட வேலை அதெல்லாம். இந்த போயஸ் கார்டன்ல அந்த அம்மா ஒரு வீடு கட்டிட்டு இருந்தாங்க, ஜெயலலிதா வீட்டுக்கு எதிரிலேயே. அந்த வீடை முடக்கி வச்சு அமலாக்கத்துறை. அந்த வீடை இப்ப திறந்து அந்த அம்மா பால் காய்ச்சி உட்கார்ந்துருக்காங்க. என்ன நடந்துச்சு இடையில? ஏதாவது தெளிவு இருக்கா உங்களுக்கு? அஜித் பவார் வந்து சிறையில மாவாட்டுவார்னு சொன்னது இதே மோடி தானே. இப்ப வந்து அந்த ஆயிரம் கோடி சொத்து முடக்கின இடியினுடைய ஸ்டாண்ட் இப்ப என்ன? அவர் துணை முதலமைச்சர். அவர் சிறையில மாவாட்டுவார்னு சொன்ன மோடியுடைய ஸ்டாண்ட் இப்ப என்ன? எங்க இருக்கார் அவரு? டிடிவி தினகரன் வந்து ஒரு லட்சம் ஓட்டு வாங்கி ஜெயிக்கிற அளவுக்கு அவருக்கு வலிமை இருக்கா? ஏன்னா பிஜேபி அவரை குறி வச்சு வேட்டையாடியது. பிஜேபியால் வேட்டையாடப்படுறானா அப்ப அவன் நம்ம அழியா போடியா ஓட்ட போட்டான் தமிழ்நாட்டுக்காரன். எந்த பிஜேபிக்காரன் வீட்டுக்கு இடி போச்சு? எந்த ஆர்எஸ்எஸ்காரன் வீட்டுக்கு இடி போச்சு? இடியுடைய யோக்கியதை இது. சிபிஐயும் இதே மாதிரி தான். அஜித் பவார் எங்க இருக்காரு? ஓபிஎஸ் எங்க போனாரு? இன்னைக்கு இபிஎஸ் என்ன முடிவு எடுத்திருக்காரு? இவங்க தரப்பான இடங்கள்ல எல்லாம் இடி ரெய்டு போச்சு இல்ல?
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் நாகப்பட்டினம் தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
ஆ, நலமா இருக்கேன்.
Amitshah அறிமுகம் செய்த மசோதா அப்படிதான் சொல்லணும். பெரிய ஒரு கலேபரமாக இருந்தது நாடாளுமன்றம். ஆனா இதுல நிறைய ஆபத்துகளும் இருக்கிறது அப்படின்னு எதிர்க்கட்சிகள் ஒரு கண்டன குரல்களை எழுப்பியிருக்கின்றன. இது உடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது?
நோக்கம் என்னன்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய விசாரணை அமைப்புகள், இடி, அமலாக்கத்துறை, மைய புலனாய்வுத்துறை சிபிஐ, வருமான வரித்துறை, அப்புறம் என்ஐஏ தேசிய புலனாய்வு முகமை, இதெல்லாம் பல்வேறு வழக்குகளை பல்வேறு பிரச்சனைகளை விசாரிப்பதற்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கிற அமைப்புகள். இந்த இடி அமலாக்கத்துறை என்ன செய்து? ஊழல் குற்றச்சாட்டு, பண பரிவர்த்தனை முறைகேடு, இதிலெல்லாம் ஈடுபட்ட எல்லாரையும் போய் விசாரிச்சிருக்கா? எல்லார் மேலேயும் உள்ள வழக்குகளில் உரிய ஆவணங்களை கொண்டு சமர்ப்பிச்சிருக்கா? யாரை தண்டிப்பதற்கு, யாரை சிறைப்படுத்துவதற்கு இந்த இடி பாடா படுது, ஓடா ஓடுது? பாஜக ஆர்எஸ்எஸ் தரப்பை சார்ந்த கார்பரேட்டுகள், அரசியல் தலைவர்கள், அவங்க மேலேயும் குற்றச்சாட்டுகள் இருக்கு.
எந்த பிஜேபிக்காரன் வீட்டுக்கு இடி போச்சு? எந்த ஆர்எஸ்எஸ்காரன் வீட்டுக்கு இடி போச்சு? முழுக்க முழுக்க நாடு தழுவிய அளவில் எதிர்கட்சி தலைவர்களை குறிவைத்து தான் இடி ரெய்டு நடத்தியிருக்கு. அதுக்கப்புறம் இவங்க கூட்டணிக்கு யார் வரணும்னு இவங்க நினைக்கிறாங்களோ, யார் இவங்களுக்கு வந்து தேவைப்படுதோ, யாருடைய ஆதரவை இவர்கள் பெற வேண்டிய நிலையில் இருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் குறிவைத்து ஒரு சோதனை நடத்தி கடைசியில் கூட்டணியில் சேர்த்துக்கிட்டாங்க. அதையும் பார்க்கிறோம். அதுபோல யார்கிட்ட இருந்து கட்சிக்கு நிதி வாங்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த கார்பரேட்டுகளுக்கெல்லாம் இடி ரெய்டு போகும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல பார்த்தா அந்த கம்பெனிலேருந்து இவங்களுக்கு பணம் வந்திருக்குங்கிறத தேர்தல் பத்திரம் வெளியே வந்தோடனே தெரிஞ்சு போச்சு. அப்போ இடி அங்கே ஒருபோதும் இவங்களை தண்டிக்கிறதுக்கோ இவங்களை விசாரிக்கிறதுக்கோ வரல. இடியுடைய யோக்கியதை இது. சிபிஐயும் இதே மாதிரி தான், வருமான வரித்துறையும் அப்படித்தான். தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுச்சுங்கிறத இப்போ நம்ம பார்த்துட்டோம். அப்போ எந்த ஒரு அமைப்பு, இப்போ என்ஐஏ இருக்கு, என்ஐஏ வந்து ஒரு இஸ்லாமியர் தவறுகளை திட்டா உடனே போய் சோதனை போடுது, ஓடி ஓடி போகுது. ஒரு பிஜேபிக்காரர் ஆர்எஸ்எஸ்காரரு எவ்வளவோ வன்முறை சம்பவங்களை ஈடுபடுறாங்க, எங்கேயாவது என்ஐஏ போயிருக்கா? தேசத்துக்கு எதிரான செயல்களில் ஈடுபடுறாங்க, எங்கேயாவது என்ஐஏ தேச பாதுகாப்பு சட்டத்தில் அவங்கள சிறைபிடிச்சிருக்கா? இந்த சாதுக்கள் ஒன்று கூடி கான்ஸ்டியூஷன் வந்து இனிமேல் வந்து அம்பேத்கர் இயற்றினது கிடையாது, சனாதனம் தான் இனி அரசியலமைப்பு சட்டம்னு அறிவிச்சாங்கல்ல, அது வந்து ஒரு தேச விரோத செயல் தானே. இது வரைக்கும் என்ஐஏ அவங்கள விசாரிச்சிருக்கா? இதையே இன்னொருத்தர் வந்து செஞ்சிருந்தா என்ஐஏ விட்டுருக்குமா?
இதை எதிர்கட்சிகள் பெருசா எடுக்கிறாங்களா?
அப்போ அதுதாங்க இந்த அது புலனாய்வு அமைப்புகளும் இங்க இருக்கக்கூடிய ஜனநாயக அமைப்புகளும் என்ன செய்துங்கிறத, எப்படி மாற்றப்பட்டிருக்குங்கிறத ஏற்கனவே பார்க்கிறோம். நீதிபதிகள் வந்து இவர்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை சொல்லிட்டு போய் ஆளுநர் பதவி வாங்குற காட்சியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். முக்கியமான பொறுப்புல போய் ஓய்வு பெற்ற பிறகு அமரக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கினாங்க, அதையெல்லாம் பார்க்கிறோம். அதுக்கு எப்படி இந்த அமைப்புகள்லாம் துணை போச்சுன்னு பார்க்கிறோம். ஆட்சிகளை எப்படி கவிழ்த்தார்கள்னு பார்க்கிறோம். எல்லாமே இப்படி ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டங்கள், ஏற்கனவே இருக்கக்கூடிய விசாரணை அமைப்புகளை வைத்துக்கொண்டே இவர்கள் முழுக்க முழுக்க எதிர்க்கட்சிகளை பழிவாங்குவதற்கு பயன்படுத்தினார்களே தவிர, அந்த அமைப்புகளும் எதிர்க்கட்சிகளை நோக்கி பாய்ந்தனவை தவிர ஒருபோதும் அது பிஜேபி காரர்களை நோக்கி ஆர்எஸ்எஸ் காரர்களை நோக்கி பாயல்ல. அப்ப ஏற்கனவே இந்த நிலைமை. சரி, இந்த எதிர்கட்சிகளை பழிவாங்குவதற்கு அவங்க பயன்படுத்தினாங்கல்ல. இப்ப இடி போய் Senthil Balaji விஷயத்துல மூர்க்கமா செயல்பட்டது பார்த்தோம். இப்ப இந்த டாஸ்மாக் வழக்குல எப்படி செயல்படுதுன்னு பார்த்தோம். எல்லாத்தையும் பார்த்தோம்.
இல்ல, இதெல்லாம் பழி வாங்குறது அப்படிங்கிறதுக்குள்ள கொண்டு வர்றீங்களா? செந்தில் பாலாஜியுடைய வழக்குலையும் ஒரு பேஸ் இருந்தது. ஆஹ் கோர்ட்டே வந்து நீங்க சீக்கிரம் அதை என்னங்கிறத எங்களுக்கு வந்து சொல்லுங்க டீட்டெயில அப்படின்னு அவங்க கேட்டாங்க. இதே மாதிரிதான் எதிர்கட்சிகள்ல இருக்கிற இடங்கள்ல மட்டும் வருது அப்படின்னா நீங்க ரேஷியோ மட்டும் இப்ப நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கா? நீனும் தான் தப்பு பண்ற, உன் இதுக்கு வரமாட்டேங்கிற, நான் பண்ற தப்புக்கு மட்டும் வருவியா அப்படின்னு கேக்குறதா?
சட்டம் எல்லாருக்கும் ஒன்று தானே. ஊழலை ஒழிக்கிறது தானே சட்டங்கிறீங்க. ஊழல் யார் பண்ணாலும் விசாரணை நடத்தணும்ல, ஊழல் யார் பண்ணாலும் தண்டிக்கணும்ல. அஜித் பவார் சொத்து ஆயிரம் கோடியை முடக்கினது இதே இடி தானே. அஜித் பவார் வந்து சிறையில் மாவாட்டுவார்னு சொன்னது இதே மோடி தானே. இப்போ வந்து அந்த ஆயிரம் கோடி சொத்து முடக்கின இடியினுடைய ஸ்டாண்ட் இப்போ என்ன? அவர் துணை முதலமைச்சர்.
அவர் சிறையில மாவாட்டுவார்னு சொன்ன மோடியுடைய ஸ்டாண்ட் இப்ப என்ன? எங்க இருக்கார் அவரு? அப்போ நீ தான் ஆயிரம் கோடியை முடக்கிட்டு நீ தான் சொன்ன, நாங்க கேட்கல, நாங்க சொல்லல, எங்களுக்கு தெரியாது அஜித் பவார் என்ன பண்ணாருன்னு சொன்னது அமலாக்கத்துறை, மாவாட்டுவார்னு சொன்னது சிறையில் இருப்பார்னு சொன்னது மோடி. அஜித் பவார் இப்ப உன் கூட இருக்காரு. அப்ப நீ ஈடியை பயன்படுத்தி ஆயிரம் கோடி சொத்தை முடக்குனது உன் கூட சேர்த்துக்கிறதுக்கு தானா, அந்த கட்சியை பிளக்கிறதுக்கு தானா தேசியவாத காங்கிரஸ அப்படிங்கிற கேள்வி இப்ப வந்துருது இல்ல. நூறு இடங்கள்ல சசிகலா தரப்பு நூறு இடங்கள்ல ரெய்டு நடத்தினாங்க. இந்த போயஸ் கார்டன்ல அந்த அம்மா ஒரு வீடு கட்டிட்டு இருந்தாங்க ஜெயலலிதா வீட்டுக்கு எதிரிலேயே. அந்த வீடை முடக்கி வச்சு அமலாக்கத்துறை. அந்த வீடை இப்ப திறந்து அந்த அம்மா பால் காய்ச்சி உட்கார்ந்துருக்காங்க. என்ன நடந்துச்சு இடையில, ஏதாவது தெளிவு இருக்கா உங்களுக்கு?
ஆனா இதை ஒப்பிட்டு பாக்குறோம் அப்படின்னு சொல்றதுக்காக நான் சொல்ல வரல. இங்க கூட Senthil Balaji அவர்களை பேசும்போது ஸ்டாலின் அவர்கள் இப்படி சொன்னார் இல்லையா, திமுகல இருக்கும்போது Senthil Balaji எப்படிப்பட்ட ஆளு, நாங்க ஆட்சிக்கு வந்தோன்னே என்ன பண்ணுவோன்னு.
ஆமாங்க, இப்ப Balaji சரி, அதனால வந்து
அதற்கு பிறகு Senthil Balaji திமுகவுல இணைஞ்சார்ல.
கரெக்ட். செந்தில் பாலா இல்லை, செந்தில் பாலா இப்ப அஜித் பவார் வழக்கை ஆமா புலனாய்வு அமைப்பை பயன்படுத்தி விசாரணை அமைப்பை பயன்படுத்தி நீர்த்து போக செய்வது போல நீர்த்து போக செய்ய முடியுமா இவங்களால?
அப்ப கட்சிகள் இப்படிதான் பண்றாங்களா?
Senthil Balaji ஓடி ஒளிஞ்சிட்டாரா? வழக்கை எதிர்கொள்ள தயாரா இல்லையா? ஆராசா ஓடி ஒளிஞ்சாரா?
இல்ல, இங்கே நீர்த்து போக இருந்தது உயர் நீதிமன்றத்துல, உச்ச நீதிமன்றம் விடல, அவ்வளவுதான், இது நீதிமன்றத்துக்கு போச்சு.
அதிகாரம் இடி கையில இருக்கு, அதிகாரம் இவங்க கையில கிடையாது. வழக்கை நடத்துவது விசாரணை அமைப்புங்கிறது இவங்க கையில இல்லையே, அது உங்க கையில இருக்கு. அப்புறம் எப்படி இவங்க அதை நீர்த்து போய் செய்ய முடியும்? பிஜேபி தரப்பு ஆட்கள் வந்து வழக்கை சந்திச்சிருக்கீங்களா? இந்த மாலேகான் குண்டுவெடிப்புல என்னாச்சு? குற்றமற்றவர்னு இப்ப விடுதலை செய்யப்பட்டிருக்காங்களே, கோர்ட் என்ன இவங்க வந்து குற்றமற்றவர்னு சொல்லி விடுதலை பண்ணிருக்கு? உரிய ஆவணங்களை என்ஐஏ கொண்டு வந்து சமர்ப்பிக்கல, புலனாய்வு அமைப்புகள் சரியா வேலை செய்யல, டாக்குமெண்ட்ஸை கொண்டு கூடிய எவிடன்ஸை கொண்டு வந்து சப்மிட் பண்ணல அப்படின்னு சொல்லி வேற வழி இல்லை, எங்களுக்கு வேற என்ன பண்ண முடியும், விடுதலை பண்றோம்னு விடுதலை பண்ணியிருக்காங்க. இப்படி எந்த திமுக தரப்புல இருந்து யார் விடுதலை பண்ணப்பட்டா இப்படி சொல்லுங்க? டூ ஜி ஸ்பெக்ட்ரம்ல வந்து இவங்கெல்லாம் வந்து குற்றம் செஞ்சிருக்காங்க.
அதுல கூட அப்படித்தானே வந்தது, போதுமான அளவுக்கு ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்படலைன்னு நினைக்கிறேன்.
ஆ இருந்தா தானே சமர்ப்பிக்கிறதுக்கு. மாலேகான் குண்டுவெடிப்புல சான்றுகள் இருந்து இவங்க விட்டுருக்காங்க. அப்படி ஒரு சான்று இருந்தா கூட பிடிச்சிட மாட்டாங்களா ஆராசாவை? ரெண்டுக்கும் டிஃபரெண்டா தான். சிபிஐ சான்றுகள் இருந்து ஆராசாவுக்கு வந்து குற்றம் செய்தார்னு சான்றுகள் இருந்து அதை கொண்டு கொடுக்காம சிபிஐ ஆராசா தப்பிச்சு போட்டுன்னு விட்டுருச்சா? மாலேகான் குண்டுவெடிப்புல பிரக்யா சிங் தாக்கூர் வந்து தப்பிச்சு போட்டுன்னு புலனாய்வு அமைப்புகள் செயல்படாமல் இருந்தது போல சிபிஐ செயல்படாம இருக்குமா இதுல? அதுதான் சொல்றேன், அங்க எப்படி செயல்படுது இங்க எப்படி செயல்படுதுன்னு பாருங்க.
அப்ப காங்கிரஸ் பீரியட்ல
எப்போ பத்து வருஷம் இப்ப யார் பீரியடு?
டூ ஜில அந்த மாதிரி புலனாய்வு பிரிவு சமர்ப்பிக்கல.
டூ ஜில தான்
அதற்கு பிறகுதானே உங்களுக்கு இரண்டாயிரத்தி பதினான்குல மறுபடியும் கூட்டணி வந்துருச்சோ திமுக காங்கிரஸ்.
யாரு அதாவதுங்க, அவங்க காங்கிரஸ் பீரியட்ல குற்றச்சாட்டு வந்தோடனே பதவி விலகினார்கள், சிறைப்படுத்தப்பட்டார்கள். குற்றம் நிரூபிக்கப்படாமலேயே பதவியும் விலகி சிறைப்படுத்தவும் பட்டாங்க. இது காங்கிரஸ் பீரியடு. பிஜேபி அவங்களுக்கு எதிரான பீரியடு. காங்கிரஸ் கூட்டணி பீரியடு. கூட்டணி பீரியட்ல கூட சிறைக்கு போனாங்க, கூட்டணி பீரியட்ல பதவி இழந்தாங்க. ஆனா பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு வழக்குல வந்து எந்த முன்னேற்றமும் இல்லை. அப்போ நீங்க பொய்யான புனைவான குற்றச்சாட்டை சொல்லி எதிர்கட்சியை முடக்குவதற்காக அந்த வேலையை செஞ்சீங்க. கோர்ட்ல வந்து உங்களால அதை நிரூபிக்க முடியல. இப்படி வேற வழி இல்லை. கெஜ்ரிவால் கேஸும் அதுதான், கவிதா கேஸும் அதுதான், ஹேமந்த் சோரன் கேஸும் அதுதான், எல்லா கேஸும் அதுதான்.
இப்ப இந்த மசோதால
இவங்களால சிறையில வைக்கணும்னு நினைக்கிறாங்க, முடியல. தண்டிக்காமலேயே குற்றத்தை நிரூபிக்க முடியாமல் தான் போகுது. நிரூபிக்காமலேயே அப்படியே வச்சிடலான்னு பாக்குறாங்க, முடியல. சட்டத்துல அதுக்கு இடம் இல்லை. அப்போ இதுக்கு என்ன பண்றது? பதவியை பறிக்கிறது தான் இலக்கு. அவங்க பதவியில தொடரக்கூடாதுங்கிறது தான் பிஜேபியுடைய கோல். அதை என்ன பண்றாங்கன்னா, சட்டப்படி இப்ப செய்ய முடியாது. இனி முப்பது நாள் சும்மா தூக்கி ஜெயிலில் வச்சுட்டு இந்த சட்டப்படி பதவியை நீக்கிட்டு போயிடலாம், வேலை முடிஞ்சு. இனி வந்து நீதிமன்றத்துக்கு ரோல் கிடையாது. நாடாளுமன்றமே இப்ப நீதிமன்றத்தினுடைய ரோல் எடுக்குது. பிரதமரே நீதிபதி ஆயிடுறார். முப்பது நாள் ஒருத்தர் வந்து சிறையில தூக்கி வச்சுட்டா அவரை பதவியை பறிச்சிடலாம்னா, குற்றம் நிரூபிக்கப்படாமல் ஒருத்தர் எப்படி குற்றவாளி ஆவார்? எதுக்கு அவர் பதவியை பறிக்கணும்? அவர் குற்றவாளியா? கோர்ட்டு சொல்லியிருக்கா? நிரூபிக்கப்பட்டிருக்கா? ஒருத்தர் குற்றம் சாட்டப்பட்டாலேயே, குற்றச்சாட்டின் அடிப்படையில் சிறைப்படுத்தப்பட்டாலேயே, முப்பது நாள் ஜெயிலில் இருந்தாலேயே அவர் பதவியை பறிக்கணும்னா என்ன அநீதி இது? எங்க போய் முடியும்? சரி, அப்படியே எந்த பிஜேபிக்காரர் குற்றச்சாட்டின் அடிப்படையில் எந்த பிஜே பிஜேபி முதலமைச்சர் முதல்ல விசாரிக்கப்படுவார், சிறைப்படுத்தப்படுவார்?
இல்ல, அவங்க அந்த இதுக்குள்ளதான் கொண்டு வர்றாங்க இல்லையா? பிரதமரையும் கொண்டு வர்றாங்க.
பிரதமரும் கொண்டு வருவாங்க. யார் இப்ப இடி பிரதமரை விசாரிக்க கூடாதுன்னு இருக்கா? இடி வந்து பிஜேபி முதலமைச்சர்களை விசாரிக்க கூடாதுன்னு இருக்கா?
நாளைக்கு விசாரிக்கலாமா?
பிஜேபிக்காரங்க வீட்டுல வந்து ரெய்டு நடத்தக்கூடாதுன்னு இடிக்கு எதுவும் சட்டத்தில் இருக்கா? ஏன் விசாரிக்கல? சட்டம் இருக்கு. இடி எல்லாரையும் தான் விசாரிக்கணும்னு சட்டம் இருக்கு. அமலாக்கத்துறை, மைய புலனாய்வுத்துறை, சிபிஐ எல்லாரையும் தான் விசாரிக்கணும்னு சட்டம் இருக்கு. யார் மேல குற்றச்சாட்டு வந்துச்சோ எல்லாரையும் நோக்கி தான் போகணும்னு சட்டம் இருக்கு. ஆனா யாரை நோக்கி அது போகுதுங்கிறது பார்க்கணும்ல, யாரை நோக்கி போயிட்டு இருக்குன்னு பார்க்கணும்ல. எல்லா கட்சியும் சமமா நடத்தணும்னு தான் தேர்தல் ஆணையத்துக்கு சட்டம் இருக்கு. தேர்தல் ஆணையம் என்ன யோக்கியதில் செயல்படுது? எல்லா கட்சியும் சமமா நடத்துதா? எல்லாருக்கும் சொல்றதையும் தேர்தல் ஆணையம் கேட்டுருதா? குற்றச்சாட்டு எழுந்தா ஒழுங்கா பதில் சொல்லுதா? அப்போ ஒரு ஒரு எஸ்பிஐ பேங்க் கூட எப்படிங்க செயல்பட்டது தேர்தல் பத்திர வழக்குல? கோர்ட்டு கேட்குது, அந்த டாக்குமெண்ட்டை கொடுப்பா, என்னால கொடுக்க முடியாது, என்னால் தர முடியாது, மூணு மாதம் ஆகும்னு சொல்கிறாங்க. கொடுக்குறியா இல்லையான்னு டைப் பண்ணி கேட்டோன்னா பென்ட்ரைவை கொண்டு வந்து மூணு மணி நேரத்தில் கொடுக்குறாங்க. அதே எஸ்பிஐ தானே. அப்போ மூணு மாதம் ஆகும் டைம் கேட்ட எஸ்பிஐ மூணு மணி நேரத்தில் எப்படி கொடுத்துச்சு? அப்போ இடையில எவ்வளோ பெரிய பித்தலாட்ட வேலை அதெல்லாம். அப்போது எப் எப்படி ஒரு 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 தன்னாட்சி பெற்ற ஒரு வங்கியை எவ்வளோ கரெக்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஒரு தன்னாட்சி பெற்ற தேர்தல் ஆணையத்தை எப்படி கரெக்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க. தன்னாட்சி பெற்ற அமைப்புகள் அத்தனையும் எவ்வளோ மோசமாக சூறையாடப்பட்டிருக்கு பாருங்க. இப்படிப்பட்ட ஒரு சிஸ்டம் நடைமுறையில் இருக்கிற நாட்டில் ஜுடிஷியல் ப்ராசஸுக்கே போகாம முப்பது நாள் ஒருத்தரை பிடிச்சி ஜெயிலில் வச்சுட்டு அவர் பதவியை பறிக்கலான்னு ஒரு சட்டம் வந்தால் எங்கே போய் முடியும்? இதெல்லாம் நீதிமன்றத்தில் போய் சமர்ப்பிக்கிற நெருக்கடி இருக்கும்போதே இப்படிலாம் நடக்கிறத பார்க்குறோம். தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்துக்கு பதில் சொல்லணும், இடி நீதிமன்றத்துக்கு பதில் சொல்லணும், சிபிஐ நீதிமன்றத்துக்கு பதில் சொல்லணும், என்ஐஏ நீதிமன்றத்துக்கு பதில் சொல்லணும். ஒவ்வொருத்தரும் பதில் சொல்லணும். சும்மா போய் நினைச்சதெல்லாம் செஞ்சுட்டு போக முடியாது. ஒரு நீதிமன்றம்ங்கிற ஒரு கடிவாளம் இருக்கு, அங்க போய் உரிய சான்றுகளை சொல்லணும், ட்ரையல் நடத்தணும். அப்படி இருக்கும்போதே நினைச்சதை செய்யறாங்கன்னா இது முப்பது நாள் நீதிமன்றத்துக்கே போக வேண்டியதில்லை. முப்பது நாள்ல வந்து சோழியை முடிச்சுட்டு போயிடலாம். என்ன எங்க போகும் இது? நீதிமன்றம் என்ன அதில் தலையிட முடியும்? முப்பது நாள்ல என்ன வேணாலும் செய்யலாம் இல்லையா? யாரை வேணாலும் செய்யலாம் இல்லையா? இந்த இந்த நிதிஷ்குமார் சந்திரபாபு நாயுடு நினைச்சாதான் பரிதாபமா இருக்கு. ஏன்னா அவங்க ஆதரவுல நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆட்சி, பெரும்பான்மை பலம் இல்லாத ஆட்சி, பிஜேபி ஆட்சி. இப்போ இந்த சட்டத்தின்படி அவங்களே இனி மிரட்டப்படுவார்கள்ல, நீ ஒழுங்கா இருக்கணும், வேற ஏதாவது ஒரு சூழ்நிலைக்காக ஏதாவது ஒரு முரண்பாட்டுக்காக கூட நீ ஆதரவை விலக்கி கொள்ளக்கூடாது. விளக்குனா உன் கதை முடிஞ்சு போயிடும். முப்பது நாள் உன்னை ஜெயிலில் வச்சுட்டு உன் பதவியை பறிச்சிருவேன்னு சொல்லி மிரட்ட முடியும்ல. அப்போ இது நேரடியான ஒரு மிரட்டல் அரசியலுக்கு, எதிர்கட்சிகளை குறிப்பாக முடக்குகிற ஒரு அரசியலுக்கு பயன்படுகிற ஒரு சட்ட திருத்தம். அதனால இது எதிர்க்கப்பட வேண்டியது.
தமிழ்நாட்டுக்கு என்ன ஆபத்து இருக்குங்கிறீங்க இதனால?
தமிழ்நாட்டினுடைய களம் வேற. தமிழ்நாட்டினுடைய அட்மாஸ்பியர் எப்படின்னா, பிஜேபி யாரையாவது டிஸ்டர்ப் பண்ணுச்சுன்னா அவங்க ஹீரோ, பிஜேபி யாரையாவது புகழ்ந்து பேசுச்சுன்னா அவங்க பொது வாழ்க்கையிலிருந்து மிகப்பெரிய பின்னடைவை சந்திப்பார்கள்.
ஜீரோவா?
அப்படிதானே பார்க்கிறோம். டிடிவி தினகரன் பெரிய கட்சி வச்சிருக்காரா? டிடிவி தினகரன் வந்து ஒரு லட்சம் ஓட்டு வாங்கி ஜெயிக்கிற அளவுக்கு அவருக்கு வலிமை இருக்கா? திமுகவை விட அதிமுகவை விட அவர் பெரிய கட்சியா? அவர் எத்தனை விழுக்காடு ஓட்டு வாங்கினார் தமிழ்நாடு முழுவதும் இருக்கும்போது? மூணு விழுக்காடு நாலு விழுக்காடு வாங்கினார் தனியாக நிற்கும் போது, அப்படிதானே? அப்போ அவர் விழுக்காடு என்ன? நாலு விழுக்காடு. அவர் எப்படி ஆர்கே நகரில் ஒரு லட்சம் ஓட்டு வாங்கினார்? அதிமுகவையும் தாண்டி திமுகவையும் தாண்டி எப்படி ஜெயிச்சாரு? ஏன்னா பிஜேபி அவரை குறி வச்சு வேட்டையாடியது. பிஜேபியால் வேட்டையாடப்படுறானா அப்ப அவன் நம்ம அழியா போடியா ஓட்ட போட்டான் தமிழ்நாட்டுக்காரன். அதுதான் தமிழ்நாட்டில் பிஜேபி ஒருவரை வேட்டையாடினால் அவர்கள் மிகப்பெரிய செல்வாக்கு பெறுவார்கள். செந்தில் பாலாஜியை வந்து டைட் பண்ண டைட் பண்ண செந்தில் பாலாஜி ஒரு கார்பரேஷன் கமிஷனர் கூட, ஒரு கார்பரேஷன் கவுன்சிலர் கூட பிஜேபி ஆக்க முடியாம ஆக முடியாம ஆக்கிட்டார்ல கோயம்புத்தூர் கொங்கு மண்டலத்துல. அதே கொங்கு மண்டலம் தானே பிஜேபிக்கு செல்வாக்கு மிக்க பிஜேபியின் வசமான கொங்கு மண்டலம்னு சொல்லக்கூடிய மண்டலத்துல, பிஜேபிக்கு எம்பி எம்எல்ஏக்கள் பெற்ற மண்டலத்துல ஒரு வார்டு கவுன்சிலர் ஆக முடியாத நிலைமையை உருவாக்கினார் Senthil Balaji. ஏன்னா செந்தில் பாலாஜியை பிஜேபி டைட் பண்ண டைட் பண்ண செந்தில் பாலாஜிக்கு அங்க மக்கள்ல செல்வாக்கு வருது. தமிழ்நாட்டுடைய களம் இது. அதனால இந்த சட்டத்தை வைத்துக்கொண்டு வா, நாங்க கூப்பிட தான் செய்யறோம், தமிழ்நாட்டுக்கு வா.
வந்து பார், தமிழ்நாட்டு முதலமைச்சரை அமைச்சர்களை கை வச்சு பார், என்ன நடக்குங்கிறத தெரியும். பிஜேபி இருந்த இடத்தை விட மோசமான இடத்துக்கு தள்ளப்படும் தமிழ்நாட்டில். அதனால தமிழ்நாட்டை பற்றிய ஒரு அச்சத்திலோ கவலையிலோ பதற்றத்திலோ நாம இந்த சட்டத்தை எதிர்க்கல.
அதே சமயம் மக்களுடைய பார்வையிலையும் ஒரு அரசு ஊழியரா இருக்கட்டும், வேறு யாரும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு லஞ்சமோ வேற ஒரு தவறு செஞ்சா உடனே பதவி வந்து பறி போகிறது. ஆனா ஒரு அரசியல்வாதியா இருந்தா எவ்வளவு குற்றங்கள் செய்தாலும் இந்த மாதிரி ஜாமீன் வாங்கிட்டு இருந்துடுறாங்க, மறுபடியும் வந்து பதவிக்கு வந்துடுறாங்க. அப்ப இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும்ல. அப்ப அந்த ஒரு பார்வையில இந்த சட்டம் அப்படிங்கிறது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா?
எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. பிஜேபியுடைய தன்மை என்னங்கிறது நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும். அவங்க ஏற்கனவே இருக்கிற சட்டங்களை கூட முறையா பயன்படுத்துறாங்களான்னு பார்த்தா இல்லை, முறைகேடாக பயன்படுத்துகிறார்கள். எந்த வழக்குலையும் அவங்க வந்து யாரையும் நிரூபித்து தண்டனை பெற வைக்கவில்லை. இடி ரெய்டு போச்சே, யாரை தண்டிச்சாங்க? நான் தான் கேட்டேன், டிடிவி தினகரனை இதே அரசு தானே திகார் ஜெயிலில் பூட்டுச்சு. டிஷர்ட்டை போட்டுட்டு கையில் பெட்டியை அவரே தூக்கிக்கிட்டு போனார்ல, காட்சியை பார்த்தோம்ல. இப்போ அவர் எங்கே இருக்காரு? அஜித் பவார் எங்கே இருக்காரு? ஓபிஎஸ் எங்கே போனாரு? இன்னைக்கு இபிஎஸ் என்ன முடிவு எடுத்திருக்காரு? இவங்க தரப்பான இடங்கள்லாம் இடி ரெய்டு போச்சு இல்லை, இவங்கெல்லாம் வந்து சோதனைக்கு உட்படுத்தப்பட்டாங்கல்ல. தமிழ்நாடு தலைமைச் செயலகத்தில் ஓபிஎஸ் முதலமைச்சராக இருக்கும்போது ரெய்டு நடந்துச்சு இல்லை, தலைமைச் செயலாளர் மாற்றப்பட்டார்ல, ஏன் மாற்றப்பட்டார்? ஏதாவது தெளிவு இருக்கா? அப்போ அன்றன்றைக்கு அவர்களுக்கு தேவையான அரசியல் சூழலை கட்டி எழுப்புவதற்கு இந்த துறைகளை எல்லாம் பயன்படுத்தி இருக்கிறார்கள்ங்கிறது காலத்தால் நிரூபிக்கப்பட்டு விட்டது. இப்போ மக்கள் இதெல்லாம் தெரியாமலையா இருக்காங்க?
வட இந்தியால எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தும்?
வட இந்தியாவுக்கும் சேர்த்தான் இந்த இந்த கட்சிகள் போய் பேசணும், மக்கள்கிட்ட எடுத்து சொல்லணும். என்ன அதுல வந்து பெரிய இம்பாக்ட் ஆக போகுது? இப்போ ஹேமந்த் சோரன் வந்து திரும்ப வெற்றி பெறலையா? கெஜ்ரிவால் வந்து பின்னடைவை சந்தித்தார்னா அதற்கு அவர் கட்சி நடத்தின முறை காரணம். அவர் அந்த அங்கிட்டும் இல்லாமல் இங்கிட்டும் இல்லாமல் நடுவில் வந்து ஒரு மையமான அரசியலை பண்ணதுனால இதுக்கு பிஜேபிக்கே ஓட்டு போடுறோன்னு போட்டாங்க. நீங்கள் பிஜேபி எதிர்ப்பை மூர்க்கமாக பண்ணணும். தமிழ்நாட்டில் எப்படி பண்ணுறோமோ அப்படி பண்ணணும். பண்ணாதான் பிஜேபி வேண்டான்னு நினைக்கக்கூடிய தரப்பினுடைய ஒட்டுமொத்த ஆதரவை நீங்கள் பெற முடியும். நீங்கள் பாதி அங்கேயும் பாதி இங்கேயும் குழஞ்சு குழஞ்சு ஒரு அரசியல் பண்ணீங்கன்னா அது இப்படி முட்டுச்சந்தில் போய் முட்டிக்கு நின்றும். கெஜ்ரிவால் சாட்சியாக இருக்கார்.
இப்ப இந்தியா கூட்டணி ஏன் வெற்றி பெறல? அப்ப மூர்க்கமா எதிர்க்கலையா?
இதுதான் பிரச்சனை. ஆமா, மூர்க்கமா எதிர்க்கல, அது தெரிஞ்சது தானே. அது என்ன ரகசியமா? தமிழ்நாட்டில் எப்படி இந்தியா கூட்டணி கட்டப்பட்டதோ, தமிழ்நாட்டில் எப்படி இந்தியா கூட்டணி வலுவா இருக்குதோ, தமிழ்நாட்டில் எப்படி ஒத்த கருத்தோடு இருக்குதோ, முரண்பாடுகள் இருந்தா கூட ஒரு க குரல்ல எப்படி பேசுறோமோ அது மாதிரி பேசலையே இந்திய அளவுல. அது தெரிஞ்சது தானே.
இப்ப இதே இந்தியா கூட்டணியை வச்சுட்டு எப்படி இந்த மசோதாவெல்லாம் எதிர்ப்பீங்க?
எதிர்க்கணும்.
அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகர முடியும்?
அதை பிஜேபியே அந்த களத்தை கொண்டு வந்துடும். அது அது பிஜேபியால் முடியும். இந்தியா கூட்டணியால் கூட முடியாது, பிஜேபியால் அது முடியும்.
இந்தியா கூட்டணியை வலுப்படுத்துகிற வேலையை பிஜேபி செய்யும். இந்த மாதிரி எல்லாம் சட்டங்கள் கொண்டு வர கொண்டு வர ஒடுக்குமுறை நிகழ நிகழ ஒடுக்கப்பட்டவர்கள் ஓரணியில் திரள்வார்கள்.
சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த கட்டமாக நகர்வு எப்படி இருக்க போகிறது என்பதை. நன்றி உங்களுடைய தகவல்கள்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.